இதெல்லாம் என்னோட ஏன் நான் மட்டும் கேட்டேன்.
இருக்குல்ல. இங்க வந்து
இதோ இங்க இருந்து வருது பாரு. நான் கண்டுபிடிச்சிட்டேன் எங்க இருந்து வருதுன்னு. இதோ இங்க உள்ள.
இப்ப இங்க உட்காந்தா என்ன?
நம்ம என்ன கஸ்டமைஸ் கேட்கணுமோ அதை அவங்க கஸ்டமைஸ். இந்த இரும்பு தோசை கல்லு தான் எங்க அம்மா வாங்கியிருக்காங்க. இதுவும் வேணுமாமா? இதுல வந்து எனக்கு பர்த்டே கிஃப்ட் கிடைச்சி விட்டது. ரொம்ப நன்றி.
இப்போ நாங்க வந்து கொடிஷாக்கு வந்திருக்கோம். இங்க எதுக்கு வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, எங்க அம்மாக்கு வந்து தோசை கல் வாங்கணுமா, தோசை.
தோசை அம்மா தோசை அம்மா
இங்க வந்து ஒரு எக்ஸிபிஷனும் போட்டிருக்காங்க, அதனால ரொம்ப கூட்டமா இருக்கு.
இருக்கிற தோசை கல்லெல்லாம் எங்க அம்மா தோசை சுட்டு தர மாட்டாங்க. புதுசா இருக்க தோசை கல்ல தான்
அப்பதான்
அப்ப
சூப்பரா தோசை
டேஸ்டியா இருக்குமாமா.
முறுமுறுன்னு எனக்கு முறுமுறு
எனக்கு பிடிச்ச மாதிரி தருவாங்களாமா
அப்பதான் சுட்டு தருவாங்களாமா.
எனக்கு
ஆளுக்கு முன்னாடி எங்க அம்மா கிளம்பி போயிட்டாங்க. ஸோ இங்க வந்து கொடிசியால என்ன பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. அந்த எக்ஸிபிஷன் தான் நான் இப்போ இங்க வந்திருக்கோம். இங்க வந்து நாங்கள் வந்து ரொம்ப பல நாள் ஆச்சு. அதாவது இங்க
வருஷம் ஆச்சு.
கொடிசியாக்கு.
எக்ஸிபிஷனுக்குலாம் வந்து பாக்குறதுக்கு
நான் வந்து வருஷம் ஆச்சு.
நான் பார்த்தேன்.
ரொம்ப நாள் ஆச்சு. இவ தான் ஸ்கூல்ல இருந்து புக் எக்ஸ்போ போட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கா.
யாரு கூட வந்தா?
அது எனக்கு தெரியல,
நான் மட்டும்தான் ட்ரிப்
யாரு கூட வந்த?
எனக்கெல்லாம் ஞாபகம் இல்லை.
எங்க
ஸ்கூல்ல இருந்து.
சொல்லாம கொள்ளாம வந்துட்டா.
சொல்லாம கொள்ளாம
ஆமா, நான் கொல்லாம கொல்லாம வந்துட்டேன்.
ஸோ இப்போதான் நாங்கள் வந்திருக்கோம்.
நம்பாதீங்க சிருஷ்டியா.
அண்ட் இப்போ என்ன பண்ண போறோம், உள்ள போய் தோசைக்கல் வாங்க போறோம்.
உள்ள என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. எங்க அம்மா வந்து தோசைக்கல் வாங்க ஒரு 200 ரூபா தோசைக்கல் வாங்க போறேங்கிற பேர்ல 5 பேருக்கு 250 ரூபா டிக்கெட் வாங்க வச்சிருக்காங்க. ஒரு ஆளுக்கு 50 ரூபா டிக்கெட். இங்க போயிட்டு போய் டிக்கெட் குடிச்சிட்டு அந்த 50 ரூபாய்க்கு உள்ள என்ன இருக்குன்னு தெரியல.
என்ன
எங்க அம்மா 200 ரூபாய்க்கு மட்டும் ஏதாவது வாங்கிட்டு வந்தாங்கன்னு வைங்க. அப்பா என்ட்ரன்ஸ்லயே பாத்தீங்களா, சத்யாவின் ஆஃபர் என்றென்றும் super, TV, fridge, washing machine எல்லாம் இங்க வாங்க, சத்யாவுக்கு வாங்க.
நான் ஏசி எல்லாம் போடுவாங்கன்னு நினைச்சு கூட பாக்கல. சிப்பா சிப்பா போன் போன் ஐபோன்.
அப்பா டேப், அப்பா
ஏய் நான் வச்சிருக்கேன், 50 ரூபா வச்சிருக்கேன். ஏன் வாங்க சிரிப்பாரு.
பெருசா இருக்கு இது, அதுக்கு மேல பெருசா இருக்கு. நீங்க இப்ப வாங்கி தர போறீங்களா? இன்னும் கம்மல வரீங்களா?
இது மட்டும் தான்
தனதோம் நீ தனதோம் தனதின் தனதோம் காலை கனவினில் காதல் கொண்டேன்.
கொண்டேன்.
சூப்பரா இருக்குல்ல?
செமையா இருக்கு.
சூப்பரா இருக்குல்ல? அப்போ உங்களுக்கு எப்படி ஃப்ரேம் பண்ணிடுவோமா?
நல்லா இருக்கு.
ஆமா ஃப்ரேம் பண்ணிடுவோமா உங்களுக்கு?
அக்கா என் பர்த்டேக்கு கிஃப்ட். அக்கா எனக்கு என் பர்த்டேக்கு கிஃப்ட்.
உங்க பர்த்டே
குவாலிட்டி
ரெசின் ஆர்ட், ரெசின் ஆர்ட் இது,
என்ன?
Resin art.
ம். ஓஹோ,
ஓ அந்த இப்படி ஒரு ஜெல் மாதிரி ஊத்துவீங்களே.
இது எவ்வளோ வரும்?
அதே அதே
அங்க பாருங்க புகையெல்லாம் வருது. பா இங்க பாருங்க, பாருங்க இதுல இருந்து புகையெல்லாம் வருது. சுடு தண்ணியா என்ன?
சுற்ற போகுது கை.
அப்புறம் ஏன் புகை வருது? எல்லாமே நல்லா இருக்கே, சின்னதா இருந்தாலும் அழகா இருக்கு. அக்கா அக்கா இதோ இங்க இருந்து வருது பாரு. நான் கண்டுபிடிச்சிட்டேன் எங்க இருந்து வருதுன்னு. இதோ இங்க உள்ள ஒரு மெஷின் இருக்கு.
அப்படியா?
பெரிய சாதனை.
கிருஷ்ணவேணி வந்து சயின்டிஸ்ட் ஆயிட்டா. உள்ள என்ன இருக்கு எதனால வருதுன்னு கண்டுபிடிச்சிட்டா அவ.
நல்லா இருக்காது,
நல்லா இருக்கு, குட்டியா இருக்கு. நல்லா இருக்கா?
கீழே காமிங்க, அப்படியே கீழே வரைக்கும்.
குட்டியா இருக்கு, அழகா இருக்கு.
छोटे साइज के लिए उनकी हालत खराब हो रही है। आप बिग साइज दोगे तो फिर होता है यहीं पे पड़े रहेंगे। அது எவ்வளோ? அது 15,000 ரூபா தானாமா?
எனக்கு இது நல்லா இருக்கு.
ஆமா,
இது வாங்கி தந்தீங்கன்னா நான் ஜாலியா படிச்சுப்பேன், படுத்து தூங்கிப்பேன்.
இது நம்ம என்ன கஸ்டமைஸ் கேட்கணுமோ அதை அவங்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க.
இப்ப இங்க உட்காந்தா என்ன
தெரியும் தெரியும்.
ரெசின் ஆர்ட் ஃபுல்லா அவங்க
கொழுப்பு பிடிச்சவளா இருக்கும்.
சரி, இந்த மாதிரி தான் அப்பா வந்து போட்டோ ஃபேம் கேட்கலாம்.
கொழுப்பு பிடிச்சா
நம்ம வந்து ஃபேமிலி போட்டோ வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதான் அவங்க இங்க இருந்து போனதுக்கு அப்புறம் ஃப்ரீ ஆனதுக்கு அப்புறம் அவங்க கூப்பிடுறோம்.
எந்திரி, நான் இப்ப உட்காரணும்.
அம்மா
ஒரு தாட்டி அங்க போன எந்திரி.
போலாம், எங்க அம்மா எல்லாம் வந்து
அது குழந்தை போட்டோ.
ஆமா, இது பியூட்டிஃபுல்லா இருக்கு கலர்.
நான்
ஓ ஓ ஓகே ஓகே.
ரைட், அந்த காம்பினேஷன்
செமையா இருக்கு சித்தப்பா.
இங்க வந்து இங்க நிறைய இந்த இந்த கலர் இருக்கிறதுனால அவங்க இந்த
ஆடுங்க.
சும்மாவே இப்ப எனக்கு
கலர்
ஐயோ
தூக்கம் வேற வருது.
நல்லா இருக்குல்ல நிறைய. அவங்க அந்த மாதிரி
விட்டா தூங்கிடுவேன். நான் தொலைய மாட்டேன். என்கிட்ட போன் இருக்கானா நான் சித்தப்பா எவ்வளோன்னு கேளுங்களேன்.
அவங்களுக்கு என்ன எடுத்து வச்சு அவங்க
ஊய்
போய் அம்மா வந்து போய் இந்த போட்டோ ஃப்ரேம் பார்த்துட்டு கூப்பிட்டு வந்திருக்கேன் நான். இப்ப அம்மாவுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னாங்க.
ஓகேவா? இதான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன் அங்க இருந்து இங்க வரைக்கும். இந்த கல்லு தான், தோசை கல்லு தான்.
இது
இது மட்டும் ஒரு கல்லு மட்டும் 3 கிலோ 600 கிராம் இருக்குது ஒரே ஒரு தோசை கல்லு மட்டுமே. பட் ஹெல்தியா ரைட்?
பெரியம்மா அதை தூக்கி வைக்கிறதுக்குள்ளேயே பெரியமாவோட
இதுல சாப்பிட்டா ஹெல்தி.
அம்மா இதுலதான் தோசை பண்ணி தருவாங்க, அப்பதான் டேஸ்டியா கொடுப்பாங்க.
ஆமா ராஜ், அயன் நிறைய கிடைக்க பாருங்க. அப்பா புளி பணியாரம், கடாய் கடாய், இந்த குட்டி
குழி பணியாரம், இது மாதிரி பேன் கேக். அம்மா பேன் கேக்மா.
அக்கா அக்கா பிரௌனி பண்றதுக்கு ஏதாவது ஒரு தனியா வேன்.
ப்ரௌனி பண்றது இவளுக்கு என்ன தேவை பாருங்க. அங்க அங்க
இதை வச்சு வெயிட் லிஃப்டிங் பண்ணிடலாம்.
நானு
இந்த இரும்பு தோசை கல்லு தான் எங்க அம்மா வாங்கியிருக்காங்க. இனிமேல் எங்க அம்மா எனக்கு வந்து சூப்பரா தோசை செஞ்சு தர போறாங்க.
சூப்பரா தானே
அம்மா இனிமேலாச்சும் சாப்பிடுற மாதிரி தோசை கொடுப்பீங்களா?
எப்பவுமே நான் சூப்பரா தான் தோசை சுடுவேன். ஆனா இல்ல மெலிசா ட்ரை பண்ணி பாக்குறேன், இருந்தாலும் இதுதான் என்னைக்கு நல்லா
பாப்போம்மா பாப்போம். இனிமேல்
அம்மாவுக்கு ஒரு நாளைக்கு நாள் சுட்டு கொடுங்களேன், அம்மாட்டே கேக்குறீங்க.
நான்
அம்மா சுட்டாதான் நல்லா இருக்கும்.
பேட்
1200 rupees paid. இங்க வந்து 250 ரூபா செலவு பண்ணி வந்ததுக்கு எங்க அம்மா வந்து 1200 ரூபா செலவு வச்சுட்டாங்க.
சித்தப்பா
ஏ ராஜ்
இது வாங்கினது பத்தாதுன்னு சொல்லிட்டு இதுவும் வேணுமாமா. இதுல வந்து அம்மா எல்லாம் வச்சுப்பாங்களாமா, எல்லாம் நீட்டா அடுக்கி வச்சுப்பாங்களாமா. இங்க வந்து என்ன எல்லாம் வச்சுப்பாங்க. 1 2 3 5 5 இருக்கு.
இதோட சேர்த்து 6 இருக்குல்ல,
இது வந்து 5000 rupees வருது. இது வாங்கி தருவீங்களாமா? ஆனா நீங்க தான் வாங்கி தர மாட்டேங்கிறீங்க. நான் அங்க போய் மா எங்க அம்மா
அதனால சின்னதுக்கு போயிட்டாங்க.
எங்க அம்மா இப்படி படுக்கிறதுக்காக 5500 ரூபாய்க்கு சேர் வாங்கணும். சேர் வேணுமா எங்க அம்மாக்கு?
நீங்க அதை கூட எனக்கு பிறகு வாங்கி தந்துடலாம். அது கூட இப்போதைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்ல. இதுதான் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
வீட்டுல மிக்ஸி ஓட மாட்டேங்குதாமா?
மிக்சர் ஓடுது ராஜ். அது ஒரு 50 வீட்டுக்கு டர்ரு டுர்ரு டர்ரு டுர்ருன்னு சத்தம்.
நம்ம வீட்டுல மிக்ஸி ஓடுதுன்னு எல்லா வீட்லயும் எல்லா வீட்டுக்கும் தெரியும்.
அதனால நீங்க எனக்கு கொஞ்சம் ஒரு மிக்சர் மட்டும் இப்போதைக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா I will be very happy Thangarasu.
How much கேக்குறாங்க?
ஆட்
அம்மா அப்பா ஹார்ட் attack கம்மிங்மா.
Only 8,000.
அம்மா அப்பா ஹார்ட் அட்டாக். நீங்க வந்து அங்க 5000 ரூபாய் கேட்டதுக்கே அப்புறம் அப்புறம் அப்புறம்ட்டாங்க. இது 8000 ரூபாய் கேக்குறீங்க.
MG03 தானே இது?
அம்மா
Sorry, 7870 is online only.
நான் 1 year extended motor warranty பண்ணி கொடுத்துறேன்.
Same. உங்களுக்கு தெரியும் அந்த 1 இயர்ல அது ஒண்ணும் ஆகாதுன்ட்டு. அது எல்லாருக்குமே தெரியும். அது பொதுவான ஒரு இது.
ஆன்லைன் பிரைஸ் கூட காம்படேட் பண்ணி கொடுக்கறதே பெரிய விஷயங்க.
ஆஹா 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 இல்ல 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 இல்ல,
ஆன்லைன் பிரைஸ் கூட காம்படேட் பண்றதே பெரிய விஷயம். நான் அதை விட ஒரு 170 கம்மி பண்ணி தரேன்.
உங்க ரியாக்ஷன் காட்டுற வியூ இல்ல
ஏன் ரியாக்ஷன் நீயே காமி.
சிரிக்க கூட மாட்டேங்கிறாங்க அதுல.
இல்ல
ஆ வாங்கு,
வாங்க அம்மா வாங்கண்டாங்கம்மா வாங்கிருங்க.
அவங்க 100% வேணும் ராஜ்.
உனக்கு வேணும்னா வாங்கிக்கோ.
வாங்கி தாங்க இது ஆடிக்காக.
ஏய், இன்னைக்கு மழை பெய்ய போகுது.
ராஜ் எனக்கு பர்த்டே கிஃப்டா இருக்கட்டும்.
அப்படி உட்கார்ந்துக்க பப்புடி.
இது கிஃப்டா இருக்கட்டும், வேற ஒண்ணும் வேண்டாம் எனக்கு, ஒண்ணுமே வேண்டாம்.
பர்த்டேக்கு வேற எதுவும் கேட்க மாட்டீங்களா? அம்மா சொல்லிட்டாங்க, ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாங்க. அம்மா பர்த்டேக்கு வந்து வேற எதுவும் கேட்க மாட்டாங்களாம்மா.
இதுக்கு ப்ரூஃப் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் தான் proof.
இந்த மிக்ஸி வந்து இப்ப வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
எவ்வளவு? 8,000 11,500.
11,500.
ஆமா கொடுக்கல, அப்படியே கொண்டு போயிருவோம். அதனால எனக்கு பர்த்டே கிஃப்ட் கிடைச்சி விட்டது. ரொம்ப நன்றி. Thank you Thangarasu.
So
சித்தப்பா.
அதுவே எப்படி மிக்சியா?
நோ, அதுக்கு நீங்க வாங்க. நான் மட்டும் அரைச்சு கொடுக்குறேன், நீங்க கழுவிட்டு விடுங்க.
75.
7,500 ரூபா கொடுக்குறேன் இப்போதைக்கு. 11,000. அது எவ்வளவு ரூபா தெரியுமா? தங்கத்துல என்னைக்கு பண்ணி குடுக்குறீங்களோ
தங்கத்துல நீங்க எப்ப பண்ணி கொடுக்குறீங்களோ அது வரைக்கும் அம்மா இதை போட்டுப்பாங்களாமா.
அது வரைக்கும் இதை போட்டு
ஐம்பொன் வளையல் 300 ரூபா ரெண்டு.
எவ்வளவு ரூபாயா? இது 300 ரூபாய்க்கு 2 ராஜ். இது 2400 ராஜ். எனக்கு பிடிச்சது எல்லாம் 1000ல தான் ராஜ் இருக்குது. இல்ல இப்போ நான் ஆக்சுவலி செக் பண்றதுக்கு நான் ஃபர்ஸ்ட் இதுதானே வாங்குவேன் ராஜ். நான் லிசார்டு நம்ம பிரச்சனை வீட்டுல இருக்கிறது அது ஒரு பெரிய பிரச்சனை.
அம்மா வீட்டுல எறும்பு தான் பெரிய பிரச்சனை. நம்ம வீட்டுல பள்ளியை விட அதிகமா எறும்பு தான் இருக்கு.
இது herbal Raj, herbal based repellent. இது ஒன்றும் கெமிக்கல் கிடையாது. அதனால உங்களுக்கு ஒன்றும் யாரும் சொல்லியெல்லாம் முடிய மாட்டீங்க.
இதோ அவன மாதிரிதான் இருக்கான்.
நல்லா இருக்குல்ல?
வாங்கி தரீங்களா? இதெல்லாம் சிஸ்டி சின்ன குழந்தைங்க விளையாடுறது சிஸ்டி.
என்னது?
இதான் ஸ்குஷி ஸ்குஷி.
பயந்துட்டா. நான்லாம் பயப்படவே மாட்டேன் பாம்புக்கு கூட.
அன்னைக்கு ஒரு நாள் ஓடி வந்தாலே பெருமா, நான் வந்துட்டு இருக்கும்போது அப்படியே பாம்பு வந்துச்சு பெருமா, அதான் பெருமா அப்படியே ஓடி வந்துட்டேன்.
ஆமா, இல்ல
இப்ப மட்டும்
அது ஸ்கூல் ட்ரெஸ்ஸோட வீட்டுக்குள்ள கூட போகாம நான் போக மாட்டேன்னு ஓடி வந்துட்டா.
நல்லா இருக்கு.
600. ஆமா ஆமா ஆமா, ட்ரெஸ்ஸுக்கு மேல போட்டுக்கலாம், நல்லா இருக்கும்.
ஆமா,
சூப்பரா இருக்கு. 600 ரூபா நான் கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தி. கொஞ்சம் மூடி வச்சிருங்க. பய இவா இந்த ஒரு இங்க ஒரு ஆள் இருக்கு பாத்தீங்களா?
முடிச்சிடும்
அதனால இது இனிப்பா இருக்குது கரெக்டுமா?
தெரியுமா?
இனிப்பு இல்லை, எனக்கு இனிப்பு வேண்டாம்.
இது மட்டும் ட்ரை பண்ணி
இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு. இது இருக்குல்ல 3 வெரைட்டிஸ் மில்லட் அண்ட் அது இந்த மில்லட் தானே இல்லையா?
இது குக்கீஸ் தெரியுமா?
எல்லா ஸ்நாக்ஸ்
சாயந்தரத்துல இருந்து நல்லா எருமை மாடு மாதிரி வயிறு பசிக்குது வயிறு பசிக்குதுன்னு சொல்லிட்டு அஞ்சு ஒரு 3 டப்பா 2 பாக்கெட் இருந்தா ஆட்டையை போட்டேன் எங்க அப்பா கிட்ட இருந்து.
இதுல எது என்னோடது? சரி ஏதோ ஒண்ணு.
எல்லாமே அவளோட தான். அதெல்லாம் கிடையாது, இது அவளோட தான், இது அவளோட தான் கிடையாது, எல்லாமே பப்பு குட்டிக்குதான்.
இது இல்ல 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 இல்ல, இந்த ரெண்டு ஐட்டம் மட்டும் தான் என்னோடது.
எல்லாமே பப்பு குட்டியோடது மட்டுமே.
ரெண்டு ஐட்டம் மட்டும் தான் என்னோடது.
நீங்க எதுவும் நம்பாதீங்க, எல்லாமே இவளோடது மட்டும்தான்.
சரி, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் வச்சு சாப்பிட்டுப்பேன். அப்படிதான் சொல்லுவேன், கரெக்டா தானே?
எங்க அம்மா வந்து இந்த விளக்குலதான் நம்ம வீட்டுல வந்து விளக்கு வைப்பாங்களாமா, இதுலதான் சாம்பிராணி வைப்பாங்களாமா. அழகா குட்டி குட்டி பொம்மை எல்லாம் இருக்குது. இங்க பாத்தீங்களா, ஒருத்தி கையை வச்சு ஆட்டிட்டு இருக்கா.
இது ஆக்சுவலா இந்த மாதிரி மாத்தணும். எனக்கு மாத்த தெரியும், நான் முடிச்சிட்டேன்.
மாத்திரையா முடிச்சுட்டு எல்லாத்தையும் கையில கையில வச்சுக்க.
ஆமா, நானும் எங்க பழைய காலத்துல நானும் எங்க அம்மா கரெக்ட் போச்சுன்னா இப்படி ஒரு மண்ணெண்ணெய் ஊத்தி ஒரு லேம்ப் வச்சு அதுல இப்படி ஒரு இதுதான் வைப்பாங்க.
ஆமா, சீமனை ஊத்தி. ஆமாங்க.
எங்க வீட்டுல இந்த மாதிரி விளக்கு நான் வச்சு பார்த்துருக்கோம்.
ஸோ நம்ம இந்த டைம் இதே மாதிரி வைப்போமா ராஜ்?
ஏய் திருடி அப்பா, திருடிட்டாப்பா, திருடிட்டாப்பா என்கிட்ட இருந்து.
நான் அங்க இருந்து எடுக்கவே இல்லை.
பாப்பியா யூடியூப்ல எங்களை. பை. அப்பா ஒண்ணு வாங்கி தாங்கப்பா.
ரேட் வந்து 80னா, நட்ஸ் வந்துட்டு 70, பைட்ஸ் வந்துட்டு 100 ருபீஸ் தான் எல்லாத்தையும்.
எப்படி முழிக்கிறான்னு பாருங்களேன்.
KPS miracle sisters.
ஓ, இவ வேற ஒருத்தி. இது என்னது?
அப்பா நான் எவ்வளவு தேவைப்பா இந்த போடுறது? உங்க எல்லாத்துக்கும் மண்டே மண்டே ஆட்டுவா.
எங்க அம்மா குடும்பம், எங்க அம்மா தான் ரொம்ப நேரம் கேட்டிருந்தாங்க.
கேக் ரொம்ப சீக்கிரமா முடிஞ்சு போச்சு. நாங்க வந்து அபக்கு அபக்குன்னு ஒரு நாலே வாயில கேக் முடிச்சிட்டோம்.
எங்க அம்மா சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டேங்குது அது டேஸ்ட்.
அதுல இவ தின்னாலே ஆ ஆ ஆன்னு தின்னுட்டா.
அதுல கிரீமிஷும் ரொம்ப இனிப்பு அதிகமா இருக்குமா?
அதனால எக்ஸ்ட்ரா கிரீம் கேட்டு,
ஒரு வாயில ப்ரௌனி சத்தியமா சொல்ல பத்தாது.
ஓகேவா இது ஓகேவா இருந்துச்சு எனக்கு தெரியும்.
அதனால நாங்க இப்ப எக்ஸ்ட்ரா கிரீம் கேட்டு சாப்பிட்டு இருக்கோம்.
அதுதான் கேட்டேன் எங்க இருக்குதுன்ட்டு. நீங்க கரு
இல்லை, இங்கே ஸ்டாலுக்காக தான் அங்கேருந்து இங்கே வந்து போட்டிருக்கேன்.
சூடா இருக்கு.
பர்த்டே எக்ஸ் பண்ண மாட்டீங்களா?
நான் தான் தருவேன். இப்ப நீ என்ன பண்ற? லூசா இருப்பா போல. என்னமோ வறுக்கி எடுத்து சாக்லேட்ல முக்கி சாப்பிட்டு இருக்கா.
ராஜ் எங்க போயிட்டாங்க? ராஜ் இங்க இருங்க. கேஷ்யூ பட்டர் குக்கீஸ் 200 ரூபியா ஒன்லி.
அப்படியே வாயில போட்டது அப்படியே உள்ள போயிருதுப்பா.
எனக்கு ஒண்ணு ஒண்ணு
200 ரூபியா ஒன்லி. வாங்கிட்டு போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உடம்பு குறைங்கன்னு சொல்றாங்க அவங்க.
Butter cookie.
அப்பா வாயில போட்டோன்னு வைங்க, அப்படியே டபக்குன்னு உள்ள போயிருதுப்பா. அவ்வளவு அவ்வளவு அப்படியே சாஃப்டா இருக்கு. 200. ஏதோ ஹல்வா மாதிரியும் இல்லாம ஸ்வீட் மாதிரியும் இல்லாம டிஃப்ரெண்டா நல்லா இருக்கு. நல்லா இருக்குப்பா.
முட்டைனா
இது நான் ஏதோ சாப்பிட்ட மாதிரியே இருக்கு. பால்கோவா மாதிரி இருக்குல்ல. 250 ரூபா டிக்கெட்டை வாங்கிட்டு எங்க அம்மா 10,000 ரூபா செலவு பண்ணிட்டு வராங்க.
உங்க அக்கா போய் புடி, கீழே விழுந்துட போறா.